ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் Cric Paarvai channel. ஒரு பக்கம் டபிள்யூடிசி ஃபைனலுக்குள்ள போயே ஆகணும்னு India, Australia, South Africa, England போன்ற டீம் எல்லாம் கஷ்டப்பட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. மற்ற டெஸ்ட் மேட்ச் விளையாடுற டீம் எல்லாம் எப்படியாவது நம்ம ரேங்கிங்குள்ள வரணும், அடுத்த வருஷம் டபிள்யூடிசியில பங்கேற்கணும்னு ரொம்ப மெனக்கெட்டு விளையாண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் பல டீம்ஸ் எல்லாம் ஏர்னிங்ஸ்க்காகவும் ரெக்கார்ட்ஸ்க்காகவும் நிறைய மேட்சஸ் ஆடிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்க கலைபரத்துக்கு மத்தியில ஒரே டெஸ்ட் மேட்ச்ல ரெண்டு இன்னிங்ஸ்ல மட்டும் ஆயிரம் ரன்களுக்கும் மேல அடிச்ச டெஸ்ட் மேட்சோட விவரத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜிம்பாப்வே கண்ட்ரில ஆப்கானிஸ்தான் டீமுக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச்ல தான் இந்த சாதனை நடந்திருக்கு. ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருக்கிற ஓடிஐ சீரீஸ், டி டுவெண்ட்டி சீரீஸ்ல எல்லாம் ஜிம்பாப்வேவை தோற்கடிச்சு ஆப்கானிஸ்தான் சீரீஸ் ஜெயிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்து நடக்க போற டெஸ்ட் மேட்சையும் ஆப்கானிஸ்தான் தான் வின் பண்ணுவாங்கன்னு பலரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போல ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஜிம்பாப்வே ஆப்கானிஸ்தான் டெஸ்ட் மேட்ச் ஆரம்பிச்சது. புலவாயோ கிரவுண்ட்ல டாஸ் வின் பண்ணி பேட்டிங் செலக்ட் பண்ணாங்க ஜிம்பாப்வே. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அவங்க ஐநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற இமாலய ஸ்கோரை அடிச்சிருக்காங்க. அந்த டீம்ல இருந்து பென் கரன் அறுபத்தெட்டு ரன்னையும், சீன் வில்லியம்ஸ் நூற்று ஐம்பத்தி நாலு ரன்னையும், கிரைக் எர்வின் நூத்தி ஓரு ரன்களையும், பிரையன் பென்னட் நூற்று பதிமூணு ரன்னையும் அடிச்சாங்க. மொத்தம் நூத்தி முப்பத்தி அஞ்சு ஓவர் ஆப்கானிஸ்தான பவுலிங் போட வச்ச அவங்க ஐநூத்தி எண்பத்தி ஆறு ரன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ரன் அடிச்சிருக்காங்க. நீங்க மட்டும்தான் ஐநூறு ரன்னுக்கு மேல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அடிப்பீங்களா? இதோ பாரு, நாங்களும் அடுத்து வர்றோம், ஐநூறு ரன்னுக்கு மேல அடிக்கிறோம்னு சவால் விடாத குறையா ஆப்கானிஸ்தான் அவங்களும் தன்னுடைய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஐநூறு ரன்னுக்கு மேல எடுத்து மூணு விக்கெட்டை மட்டுமே பறி கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இதுவரைக்கும் ஐநூத்தி பதினஞ்சு ரன் அடிச்சிருக்கிற அவங்க ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் பார்ட்னர்ஷிப்பையும் கொடுத்திருக்காங்க. அறுபத்தி நாலு ரன்னுக்கு ரெண்டாவது விக்கெட்டை இழந்த ஆப்கானிஸ்தான் அடுத்த விக்கெட்டை நானூத்தி இருபத்தி எட்டு அப்படிங்கிற ஸ்கோர் வரும்போது ரஹமத் ஷா விக்கெட்டை மூணாவது விக்கெட்டா இழக்கிறாங்க. ரஹமத் ஷா அதுக்குள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு ரன் அடிச்சு தன்னுடைய ஃபர்ஸ்ட் டபுள் செஞ்சுரியை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. டெஸ்ட் மேட்சஸ்ல மூணாவது விக்கெட்டுக்கு அதிக ரன்கள் அடிச்ச பார்ட்னர்ஷிப் பட்டியல்ல இந்த ஜோடி எட்டாவது இடம் பிடிச்சிருக்கு. ஏற்கனவே நூத்தி ஐம்பத்தி ஆறு ஓவர்கள் போட்டிருக்கிற ஜிம்பாப்வே பவுலர்ஸ் இப்பவே ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. இன்னும் ஒன் ஒரு நாள் மேட்ச் இதுல மிச்சம் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட தொண்ணூறு ஓவர்கள் போட வேண்டி இருக்கும். அப்ப பாத்துக்கங்க, ஜிம்பாப்வே பவுலர்ஸோட நிலைமை அந்தோ பரிதாபமா தான் இருக்க போகுது. கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் முடிவடைஞ்சிருக்கிற இந்த மேட்ச் டிராவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ இவ்வளவுதான். அடுத்து இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் முடியட்டும், அந்த வீடியோவில் சந்திப்போம். பை.